தீர்வுகளற்ற நேரியல் சமன்பாடு.
இப்போ நாம எக்ஸோட மதிப்பை தான் கண்டுபிடிக்கணும். 3x கூட்டல் 10இன் 8 மடங்கோட மதிப்பு 28x கழித்தல் 14 கழித்தல் 4xக்கு சமம். இப்போ எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு சமன்பாட்டுல ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய எக்ஸுகளை ஒரு பக்கமா கொண்டு வரணும். இதை செய்யறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு பக்கங்கள்ல உள்ளவற்றை நாம கொஞ்சம் சுருக்க முயற்சி செய்யலாம். இடது பக்கத்துல 3x கூட்டல் 10 அப்படிங்கிற மதிப்பை 8ஆல பெருக்கணும். அதாவது 8ஐ பங்கிட்டு பெருக்கணும். இப்போ 3xஇன் 8 மடங்கு அப்படிங்கிறது 24x. 10இன் 8 மடங்குங்கிறது 80. இப்போ 24x கூட்டல் 80ஓட மதிப்பு 28x கழித்தல் 14 கழித்தல் 4xக்கு சமம். இப்போ 28x மற்றும் குறை எண் 4xோட இணைக்க 28x கழித்தல் 4x அப்படின்னா 24xன்னு கிடைக்குது. அப்புறமா கழித்தல் 14 சேர்க்கணும். ஒரே மாதிரியா 24xங்கிறது ரெண்டு பக்கத்துலயுமே இருக்குது. இப்போ வலது பக்கத்துல 24x கழிக்கிறோம், அதே மாதிரி இடது பக்கத்துலயும் செய்யறோம். அப்போ இந்த 24xும் இதுவும் அடிபட்டு போகும். அப்புறம் இந்த பக்கம் இருக்கக்கூடிய 24xும் இங்கேயும் அடிபட்டு போயிடும். அப்படின்னா நம்ம கிட்ட மீதமா இருக்கிறது 80ங்கிறது குறை எண் 14க்கு சமம் அப்படிங்கிறது தான். ஆனா இது எப்படி சாத்தியமாகும்? இது உண்மையும் கிடையாது இல்லையா? ஏன்னா 80ஆனது எப்பவுமே குறை எண் 14க்கு சமமானதா ஆகாது. அதனால தான் இந்த கணக்குக்கு தீர்வு கிடையாது. இதை நான் ஆங்கிலத்துல நோ சொல்யூஷன் அப்படின்னு எழுதுறேன்.